Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி மீல் மேக்கரில் பிரிஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் எட்டு table spoon groundnut oil add பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ இல்லைனா கூட ஓகே தான். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் இன்றைக்கி நான் மூணு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறனால ஆறு பெரிய வெங்காயம் எடுத்து நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு பெரிய சைஸில் நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் முன்னாடியே நான் மீல் மேக்கர் எடுத்து ஃபைவ் டைம்ஸ் கிட்ட வாஷ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுட்டேன். நான் இதை ஆட் பண்ணும்போது மீல் மேக்கரை நல்லா தண்ணியில் பிழிஞ்சிட்டு அப்புறமா நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் மூணு கப் எடுத்திருக்கேன். எப்போவுமே பாஸ்மதிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை கப் தண்ணி தான் ஊற்றுவோம். மீல் மேக்கர் போடுறனால ஒன்றுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மீல் மேக்கர் தண்ணியை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். அதனால் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. கரெக்டாக ஒன்றுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ரைஸை வடிகட்டி ஒரு தண்ணி கூட இல்லாமல் வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்படி ரைஸ் வந்து மேலே நிற்கும் போது நம்ம தம் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருந்தால் கீழே வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை இந்த பிரியாணி செய்கிற பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி புதினா கொத்தமல்லி இருந்தால் மேலே தூவிட்டு தம் போட்டு மேலே வெயிட் போட்டு இதை வச்சுருங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைஸ்லாம் நல்லா வெந்திருக்கும். இதில் நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரைஸ் ஒன்று ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். நிஜமாக சொல்கிறேன், இது சிக்கன் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.